வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் நரேந்திர மோடியுடன் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா சந்திப்பு. இருநாட்டு நல்லுறவு குறித்து முக்கிய ஆலோசனை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்பு பணியில் மத்திய அரசு தீவிரம். மாநில நிதி அமைச்சர்களுடன் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவாதம். கள்ளச்சாராய சம்பவம் குறித்து உண்மைகளை கண்டறிய சிபிஐ விசாரணை தேவை. பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பின்பு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. மானிய கோரிக்கை விவாதத்தை புறக்கணித்தது அஇஅதிமுக. தேர்தல் தோல்வியை மறைக்க பேரவையில் அமளியில் ஈடுபடுவதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு ஐம்பத்து மூன்றாக உயர்வு. இதுவரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசிடம் இருந்து கூடுதல் நிதி பெற நடவடிக்கை. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் உறுதி. தமிழகம் மற்றும் கேரளாவில் நாளை கனமழை பெய்யும் என ஆரஞ்ச் எச்சரிக்கை. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இரண்டு நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா புதுதில்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது ராஜ்ய உறவு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். முன்னதாக குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஷேக் ஹசீனாவுக்கு பாரம்பரிய முறையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு ஷேக் ஹசீனாவை வரவேற்றார். பின்னர் மத்திய அமைச்சர்கள் மற்றும் மத்திய அரசின் உயர் அதிகாரிகளை ஷேக் ஹசீனாவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகம் செய்து வைத்தார். இதேபோன்று பங்களாதேஷ் தூதுக்குழுவினரை பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஷேக் ஹசீனா அறிமுகம் செய்து வைத்தார்.
இதனைத் தொடர்ந்து பாரம்பரிய முறையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தேசிய கீதம் முழங்க சிவப்பு கம்பளத்தில் நடந்து வந்த ஹசீனாவிற்கு ராணுவ அணிவகுப்பு மரியாதை அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கலுக்கான முன் ஏற்பாடுகள் குறித்த பணிகளை மத்திய அரசு தீவிரப்படுத்தியுள்ளது. புதுதில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் மாநில மற்றும் யூனியன் பிரதேச நிதியமைச்சர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகம் சார்பில் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார். இதற்கிடையே புதுதில்லியில் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்து மூன்றாவது முறையாக மத்தியில் பாஜக ஆட்சி அமைந்த பிறகு நடைபெறும் இந்த கூட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. எட்டு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கூடும் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நிதி அமைச்சர்கள் பங்கேற்கிறார்கள். நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டுள்ள ஜிஎஸ்டி வரி விதிப்பில் குறைகளை களைவது குறித்தும் எடுக்க வேண்டிய அம்சங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. நெட், நீட், ஜேஇஇ போன்ற நுழைவுத் தேர்வுகளில் முறைகேடுகளை தடுக்க உதவும் வகையில் புதிய சட்டத்தை மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புகளுக்காக நடத்தப்படும் நீட் நுழைவுத் தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக தேர்வர்கள் மத்தியில் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ள நிலையில் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது தொடர்பான மசோதா கடந்த பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டிருந்தது. தற்போது இந்த சட்டத்தை அமல்படுத்தும் வகையில் மத்திய அரசு நேற்று அறிவிக்கையை வெளியிட்டது. இந்த சட்டத்தின்படி நீட் தேர்வு உள்ளிட்டவைகளில் முறைகேடு செய்தால் பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் மேலும் குறைந்தபட்சம் ஒரு கோடி ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் ஆட்சேர்ப்பு தேர்வுகள், தேசிய தேர்வு முகமையால் நடத்தப்படும் நீட், ஜேஇஇ, கியூஇடி, நெட் போன்ற நுழைவுத் தேர்வுகளில் வினாத்தாள் கசிவுகள், முறைகேடுகள் மற்றும் திட்டமிடப்பட்ட முறைகேடுகளை தடுக்க இந்த புதிய சட்டம் அமலுக்கு வந்துள்ளது.
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசிடம் இருந்து கூடுதல் நிதி பெற்று மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் உறுதியளித்துள்ளார். நாமக்கல் மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக சென்ற எல் முருகனுக்கு திருச்செங்கோட்டில் மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வரவேற்புக்கு நன்றி தெரிவித்த பின்பு கூடியிருந்த மக்கள் மத்தியில் உரையாற்றிய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய மாநில அரசுகளுக்கு இணைப்பு பாலமாக இருந்து தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தாம் பாடுபட்டதை நினைவு கூர்ந்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் மட்டும் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பதினோரு லட்சம் கோடி ரூபாயை ஒதுக்கி இருந்ததாக அவர் குறிப்பிட்டார். வரும் காலத்தில் தமிழகத்தின் வளர்ச்சிக்காக தாம் தொடர்ந்து பாடுபட இருப்பதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
வளர்ச்சிக்காக அரசாங்கத்தினுடைய இருந்து பெரிய நிதி பெற்று தமிழகத்திற்கு மேம்பாட்டினை நாம் உறுதி செய்வோம் என இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, இது இந்தியா முழுவதும் சம்பந்தப்பட்டிருக்கின்ற தொழில், இந்த தொழிலெல்லாம் நாம் மேம்படுத்துவதற்கு நிறைய முயற்சிகள் செய்வோம்.
பன்னாட்டு அரிமா சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னையில் நடைபெற்றது. எம்ஜிஆர் நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் அரிமா மாவட்ட தலைவர் ஆவின் கோபிநாத் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி பி ஜோதிமணி மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகள் மற்றும் உபகரணங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அரிமா மாவட்ட முன்னாள் ஆளுநர் மணிலால், மேற்கு மாம்பலம் வியாபாரிகள் நலச்சங்க செயலாளர் நெல்லை சிவராஜ், தமிழ்நாடு உதவிக்கரம் மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வு சங்க மாநில தலைவர் வரதகுட்டி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் ரத்து செய்யப்பட்ட ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று பேர் நாளை மீண்டும் தேர்வு எழுதுகிறார்கள். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. ஜூன் பதினான்காம் தேதி தேர்வு முடிவு வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இத்தேர்வை நடத்திய தேசிய தேர்வு முகமை கடந்த நான்காம் தேதி முடிவுகளை வெளியிட்டது. நீட் தேர்வில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதாக எழுந்த புகாரில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று பேரின் கருணை மதிப்பெண்ணை ரத்து செய்து உத்தரவிட்ட உச்சநீதிமன்றம் இவர்கள் அனைவரும் மீண்டும் தேர்வு எழுத அனுமதித்தது. இதன் அடிப்படையில் இவர்கள் அனைவரும் நாளை மீண்டும் தேர்வு எழுதுகிறார்கள்.
இந்த தேர்வு முடிவுகள் வருகிற முப்பதாம் தேதிக்கு முன்பு அறிவிக்கப்பட வாய்ப்புள்ளதாக மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. திருச்சி துறையூர் அருகே நெசக்குப்பம் என்ற இடத்தில் மதுவிலக்கு காவல்துறையினர் நடத்திய சோதனையில் இருநூற்று ஐம்பது லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராய ஒழிப்பு பணியை காவல்துறையினர் முடுக்கிவிட்டுள்ளனர். இதனிடையே திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி, பள்ளிப்பட்டு ஆகிய இடங்களில் ஆந்திராவிலிருந்து கடத்தி கொண்டு வரப்பட்ட அறுபது லிட்டர் கள்ளச்சாராயம் மற்றும் இருநூறு மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. கள்ளச்சாராயம் விற்பனை செய்ததாக நான்கு பெண்கள் உள்பட பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு எண்ணிக்கை ஐம்பத்து மூன்றாக உயர்ந்துள்ளது என மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி சம்பவம் தொடர்பாக இதுவரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அவர் இன்று செய்தியாளர்களிடம் கூறினார். கள்ளச்சாராயம் குடித்ததால் பாதிக்கப்பட்ட நூற்று தொன்னூற்று மூன்று பேர் தீவிர சிகிச்சையில் உள்ளதாகவும் இவர்களில் நூற்று நாற்பது பேர் காப்பாற்றப்பட்டு விட்டதாகவும் ஆட்சியர் பிரசாந்த் தெரிவித்தார்.
Overall, one ninety-three uh, uh, persons who have consumed uh, uh, methyl uh, laced arak uh, have come to the hospital. So out of the uh, one ninety-three, uh, one forty are in uh, are currently safe. Uh, a few of them are in under ventilation, under dialysis, et cetera. Uh, right now, uh, fifty-three persons have uh, passed away. Uh, seven have been arrested.
இதனிடையே கள்ளச்சாராய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள மூவர் மீது சிபிசிஐடி காவல்துறையினர் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் சட்டப்பேரவையில் இன்றைய மானிய கோரிக்கை விவாதங்களை அஇஅதிமுக புறக்கணித்தது.
பேரவையில் இன்று கேள்வி நேரம் தொடங்குவதற்கு முன்பாக பேரவையை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து விவாதிக்க வேண்டும் என அஇஅதிமுக உறுப்பினர்கள் அனுமதி கோரினர். இதற்கு அனுமதி மறுத்த சபாநாயகர் அப்பாவு சட்டமன்றத்திற்கு என விதியும் மரபும் உள்ளது என்றும் கேள்வி நேரத்தின் போது பிற விவகாரங்கள் குறித்து பேச முடியாது என்றும் நேரமில்லா நேரத்தின் போது விவாதிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அஇஅதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். பின்னர் முழக்கம் இட்டும் பதாகைகளை ஏந்தியவாறும் அவர்கள் வெளிநடப்பு செய்தனர். அஇஅதிமுக உறுப்பினர்கள் இரண்டாவது நாளாக இன்றும் கருப்பு சட்டையில் அணிந்து வந்திருந்தனர். பின்னர் சட்டப்பேரவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிய சிபிஐ விசாரணை தேவை என வலியுறுத்தினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, இவ்விவகாரத்தில் தொடக்கத்திலிருந்தே உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதால் சிபிஐ விசாரணைக்கான அவசியம் ஏற்படவில்லை என்றார்.
மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், ஆதிதிராவிட மக்கள் இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கின்றார்கள். பல பேர் மருத்துவமனையிலே கவலைக்கிடமாக இருக்கின்றார்கள். பல பேர் சிகிச்சை வருகிற சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இவர்களெல்லாம் தீர்வு காண வேண்டும் என்றால், நீதி கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தேவை.
மெத்தனால் கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது. எனவே கள்ளச்சாராயம் காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. பல வழக்குகள் போடப்படுகின்றன. எனவே நிச்சயமாக அரசு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்க முடியாது. நாங்கள் இன்னைக்கு எதையும் மறைக்கலையே, வெளிப்படையாக நாங்கள் இருக்கின்றோம். எனவே சிபிஐ விசாரணை தேவை.
முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம், ரிஷிவந்தியம் ஆகிய தொகுதிகளுக்கான சட்டமன்ற உறுப்பினர்கள் உதயசூரியன், வசந்த கார்த்திகேயன் ஆகியோர் இச்சம்பவத்தில் தங்கள் மீது பாமக நிறுவனர் ராமதாஸ், கட்சித் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் பொய் குற்றச்சாட்டு தெரிவித்திருப்பதாகவும் தங்கள் மீது சுமத்தும் குற்றச்சாட்டை நிரூபித்தால் பொது வாழ்விலிருந்து விலக தயார் என்றும் குற்றச்சாட்டை நிரூபிக்காவிட்டால் அவர்கள் பொது வாழ்விலிருந்து விலக வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். அரசு கேபிள் மூலமாக ஹை டெபினேஷன் எனப்படும் ஹெச் டி தொலைக்காட்சி சேவை வழங்கப்படும் என மாநில தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் P T R Palanivel Thiagarajan கூறியிருக்கிறார். சட்டப்பேரவையில் கேள்வி நேரத்தின் போது இதனை தெரிவித்த அவர், அரசு கேபிள் மூலம் ஃபைபர் ஆப்டிக் இணைப்பு, I P T V சேவை போன்றவற்றை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கேபிள் டிவி ஆபரேட்டர் நலவாரியத்தில் இத்துறையில் செயல்படும் பணியாளர்களும் சேர்க்கப்பட்டு பயன்கள் வழங்கப்படுவதாக அவர் கூறினார்.
மாநிலம் முழுவதும் பதினாறாயிரம் வகுப்பறைகளுக்கு புதிய கட்டிடம் கட்ட ஏழாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் அதில் மூன்றாயிரத்து அறுநூற்றோரு வகுப்பறைகள் கட்ட நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார். புராதன கோவில்களை புனரமைக்க முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பில் திட்டம் தீட்டப்பட்டிருப்பதாகவும் வனத்துறைக்கு சொந்தமான இடங்களில் உள்ள முப்பத்து நான்கு கோவில்களை புனரமைத்தல், அடிப்படை வசதிகள் வழங்குதல் ஆகியவை தொடர்பாக இந்து சமய அறநிலையத்துறை, வனத்துறை ஆகியவை இணைந்து ஆய்வு மேற்கொள்வதாக அமைச்சர் சேகர்பாபு குறிப்பிட்டார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பை கண்டித்து தருமபுரியில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொலைத்தொடர்பு நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பாஜக தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர். கள்ளச்சாராய சம்பவத்திற்கு தமிழக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆர்ப்பாட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பெறாததால் தடையை மீறியதாக கூறி பாஜக தொண்டர்கள் அறுபது பேர் கைது செய்யப்பட்டனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
நீங்க கண்டிப்பா தண்டிக்கணும், தண்டிச்சே ஆகணும்மா.
இப்ப என்ன, நான் நந்தனை தண்டிக்கணும், அவ்வளவுதானே?
ஆ, ஆமாம்மா.
நல்ல பெரிய தண்டனையா கொடுத்துடலாம். ஆயுசு முழுக்க உங்க புள்ள என் பொண்ணோட சேர்ந்து வாழணும்.
ஆ, அடிப்பாவி.
இதுதான் நான் சொல்ற முடிவு.
தாயம்மா குடும்பத்தார் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு எட்டு முப்பதுக்கு உங்கள் DD Tamil.
Sickle cell anaemia एक तरह की बीमारी है। यह आनुवांशिक बीमारी है, यानी माता पिता से उनके बच्चों में आती है। इससे रक्त कोशिका का आकार गोल न होकर हंसिया जैसा हो जाता है, साथ ही उसका लचीलापन खत्म हो जाता है, जिससे नसों में खून बहने से परेशानी होती है और शरीर में तेज दर्द होता है। खून की तुरंत जांच करवाएं और डॉक्टर द्वारा दी गई सलाह एवं दवा का सेवन करें। साथ ही ज्यादा से ज्यादा पानी पिए और स्वच्छता का ध्यान रखें। यदि सिकल सेल से पीड़ित युवक और युवती आपस में शादी करते हैं तो उनकी संतान में यह बीमारी होने का खतरा बहुत अधिक रहता है। इसलिए शादी से पहले लड़का और लड़की के खून की जांच जरूर करवाएं ताकि इस बीमारी को आने वाली पीढ़ी में फैलने से रोका जा सके।
आइए सिकल सेल एनीमिया बीमारी को जानें और इसे रोकें।
இங்கேருந்து ஒரு த்ரீ தேர்ட்டிக்கான ஷிஃப்ட் நான் அங்கே இருக்குது. அது ஆல்ரெடி நிறைய பன்னீரை போய் கொடுத்துட்டு ஒரு நோட்டே கொடுத்துட்டு.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிட ஆறு பெண்கள் உள்பட மொத்தம் ஐம்பத்து ஆறு பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். விக்கிரவாண்டி தொகுதியில் ஜூலை பத்தாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பதினான்காம் தேதி தொடங்கியது. நேற்று மாலை மூன்று மணியுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவடைந்துள்ளது. கடைசி நாளான நேற்று கனியாமூர் தனியார் பள்ளியில் உயிரிழந்த மாணவி ஸ்ரீமதியின் தாய் செல்வி உள்பட முப்பத்தி இரண்டு பேர் வேட்புமனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் மீதான பரிசீலனை திங்கட்கிழமை நடைபெறுகிறது. மனுக்களை வாபஸ் பெற இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாளாகும். அன்று மாலையே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். திமுக சார்பில் அன்னியூர் சிவா, பாமக சார்பில் சி அன்புமணி, நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா ஆகியோர் இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்றனர். வாக்கு எண்ணிக்கை ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறும். தலைநகர் தில்லியில் மக்களுக்கு குடிநீர் கிடைக்கும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை தொடரப்போவதாக அம்மாநில நீர்வளத்துறை அமைச்சர் அதிஷி தெரிவித்துள்ளார். தலைநகர் தில்லியில் கடும் குடிநீர் பஞ்சம் நிலவுகிறது. லாரிகள் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீரை பிடிக்க தில்லி மக்கள் ஒவ்வொரு நாளும் போராடி வருகிறார்கள். நாளுக்கு நாள் நிலைமை மோசமாகி வருவதால் அண்டை மாநிலங்களிலிருந்து தண்ணீர் கேட்டு மாநில அமைச்சர் அதிஷி நேற்று உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினார். இன்று இரண்டாவது நாளாக உண்ணாவிரதம் இருந்து வரும் அதிஷி தில்லி மக்களுக்கு தண்ணீர் கிடைக்கும் வரை போராட்டம் தொடரும் என்றார். தில்லியில் இருபத்தி எட்டு லட்சம் மக்கள் வசித்து வருவதாகவும் ஹரியானா மாநிலம் விநியோகிக்கும் தண்ணீரை குறைத்துவிட்டதால் குடிநீர் பஞ்சம் நிலவுவதாகவும் தில்லி அமைச்சர் அதிஷி தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தான் இடையே நேரடியாக பேச்சுவார்த்தை நடைபெற்றால் அதனை ஆதரிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர், பாகிஸ்தானுடனான உறவின் முக்கியத்துவத்தை இந்தியா உணர்ந்துள்ளது என்றார். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அமைதி, நம்பிக்கை, செயல்பாடுகள் குறித்து இவ்விரு நாடுகளும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அமெரிக்கா இதில் ஒன்றும் செய்ய முடியாது என்றும் அவர் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளுடனும் அமெரிக்கா சிறந்த நட்புறவுடன் உள்ளது என்றும் பேச்சுவார்த்தை நடைபெறும் இடம், அதில் இடம்பெற வேண்டிய அம்சங்கள் உள்ளிட்டவைகள் குறித்து இரு நாடுகளும் முடிவு செய்ய முடியும் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் தெரிவித்தார்.
மெக்சிகோவில் கொட்டி தீர்க்கும் கனமழை காரணமாக அந்நாட்டு மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். கனமழை காரணமாக அந்நாட்டின் சாண்டா கட்டாரினா என்ற ஆற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளத்தில் சிக்கி தவித்தவர்களை மீட்புக் குழுவினர் ஹெலிகாப்டர் மூலம் பத்திரமாக மீட்டனர். மெக்சிகோவின் குறிப்பிட்ட இந்த பகுதியில் மின்சாரம் மற்றும் குடிநீர் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. சாலைகள் சேதமடைந்துள்ளதாகவும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் முழுவீச்சில் முடுக்கிவிடப்பட்டுள்ளதாகவும் மெக்சிகோ அரசு தெரிவித்துள்ளது. புனித ஹஜ் யாத்திரை மேற்கொண்ட பயணிகளில் இந்தியர்கள் தொண்ணூத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்லாமியர்கள் தங்களின் புனித கடமைகளில் ஒன்றான ஹஜ் யாத்திரை மேற்கொள்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு உலகம் முழுவதிலும் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் மெக்கா மற்றும் மதினாவில் குவிந்து வருகிறார்கள். சவுதி அரேபியாவில் தற்போது கடும் வெப்ப அலை வீசுவதால் ஹஜ் பயணம் மேற்கொண்டவர்களில் முதியவர்களும் பெண்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்ப அலை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தை தாண்டியுள்ளது. இவர்களில் தொண்ணூத்தி எட்டு பேர் இந்தியர்கள் என தெரிய வந்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானோரின் உடல்கள் சவுதி அரேபியாவில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளன. ஒரு சிலரின் உடல்கள் மட்டும் இந்தியாவிற்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான அரசு மற்றும் சுயநிதி யோகா இயற்கை மருத்துவ கல்லூரிகளில் உள்ள அரசு அரசு ஒதுக்கீட்டு இடங்களுக்கான பி என் ஒய் எஸ் யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளுக்கான சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. விண்ணப்ப படிவங்களை W W W dot T N health dot T N dot G O V dot in என்ற வலைதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை இணையதளம் மூலம் அறிந்து கொள்ளலாம் என இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி ஆணையரகம் தெரிவித்துள்ளது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வணிக மையம் தேவையில்லை என பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஓர் அறிக்கையில், சென்னையின் மிகப்பெரிய பூங்காவை இங்கு அமைக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இதற்கான அறிவிப்பை வெளியிடுமாறு மருத்துவர் அன்புமணி கேட்டுக் கொண்டுள்ளார். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நேற்று சர்வதேச யோகா தினம் மிகவும் வித்தியாசமான முறையில் கடைபிடிக்கப்பட்டது. எமரால்டு ஐல்ஸ் நகரில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் நீச்சல் வீரர்கள் தேசிய கொடியுடன் தண்ணீரில் மூழ்கி சாகசம் நிகழ்த்தினர். இந்த நூதன யோகா நிகழ்ச்சியை ஏராளமானோர் பார்வையிட்டு ரசித்து மகிழ்ந்தனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பத்தொன்பதாவது தேசிய நெல் திருவிழா துவங்கியுள்ளது. உழவர் சந்தையிலிருந்து பொய்க்கால் குதிரை, காவடி ஆட்டம், தாரை தப்பட்டையுடன் ஜல்லிக்கட்டு மாடுகளுடன் பாரம்பரிய நெல் மூட்டைகளை விவசாயிகள் ஊர்வலமாக எடுத்து வந்தனர். பாரம்பரிய நெல் ரகங்கள், பாரம்பரிய உணவு வகைகள், பாரம்பரிய உணவுப் பொருட்கள் என இயற்கை வேளாண் மற்றும் உணவு கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நினைத்தாலே முக்தி தரும் ஸ்தலமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் விளங்கும் புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற பௌர்ணமி கிரிவலத்தில் கொட்டும் மழையிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபட்டனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் இடம்பெறுவது வழக்கம். அந்த வகையில் நேற்று நடைபெற்ற பௌர்ணமி கிரிவலத்தில் அண்டை மாநிலங்களிலிருந்தும் அண்டை மாவட்டங்களிலிருந்தும் குவிந்த பக்தர்கள் அண்ணாமலையாரையும் உண்ணாமுலை அம்மனையும் வணங்கி வழிபட்டனர்.
இருபது ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் சூப்பர் எட்டு சுற்று இரண்டாவது ஆட்டத்தில் இன்று பங்களாதேஷ் அணியை இந்திய அணி எதிர்கொள்கிறது. Not sound என்ற நகரில் இந்த போட்டி இந்திய நேரப்படி இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணியும் நஜ்முல் ஹுசைன் ஷாண்டோ தலைமையில் பங்களாதேஷ் அணியும் களம் இறங்குகின்றன. இவ்விரு அணிகளும் மோதியுள்ள பதிமூன்று ஆட்டங்களில் இந்தியா பனிரெண்டு வெற்றி பெற்றுள்ளது. இன்றைய ஆட்டம் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிராஸ் ஐலட் நகரில் நேற்று நடைபெற்ற போட்டி ஒன்றில் தென்னாப்பிரிக்க அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் இங்கிலாந்தை வீழ்த்தியது. தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளிலும் கேரளாவில் ஆறு மாவட்டங்களிலும் நாளை கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும் திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கேரளாவை பொறுத்தவரை வயநாடு, இடுக்கி, மலப்புரம், கோழிக்கோடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு ஆகிய மாவட்டங்களில் ஆரஞ்ச் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் நரேந்திர மோடியுடன் பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா சந்திப்பு. இருநாட்டு நல்லுறவு குறித்து முக்கிய ஆலோசனை.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பட்ஜெட் தயாரிப்பு பணியில் மத்திய அரசு தீவிரம். மாநில நிதி அமைச்சர்களுடன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விவாதம். கள்ளச்சாராய சம்பவம் குறித்து உண்மைகளை கண்டறிய சிபிஐ விசாரணை தேவை. பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பின்பு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. மானிய கோரிக்கை விவாதத்தை புறக்கணித்தது அஇஅதிமுக. தேர்தல் தோல்வியை மறைக்க பேரவையில் அமளியில் ஈடுபடுவதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்பு ஐம்பத்து மூன்றாக உயர்வு. இதுவரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக மத்திய அரசிடம் இருந்து கூடுதல் நிதி பெற நடவடிக்கை. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் உறுதி. தமிழகம் மற்றும் கேரளாவில் நாளை கனமழை பெய்யும் என ஆரஞ்ச் எச்சரிக்கை. இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல். டிடி தமிழ் செய்திகளை யூடியூபில் DD TamilNews என்ற சேனலிலும், முகநூலில் DD TamilNews என்ற பக்கத்திலும், எக்ஸ் சமூக வலைதளத்தில் டிடி தமிழ் சென்னை என்ற பக்கத்திலும், இன்ஸ்டாகிராமில் DD TamilNews என்ற பக்கத்திலும் காணலாம். மேலும் உங்கள் கருத்துக்களை news D D Tamil at Gmail dot com என்ற மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.